Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது செய்கிறதுக்கு வந்து தெரியாதுங்க. அப்படியே செஞ்சாலும் சொதப்பிடும். சமோசா சீட்டு வந்து அதை தேய்ச்சி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஸ்டஃபிங் வச்சு போட்டு எடுக்கிறது வந்து சில பேருக்கு சரியாகவே வராது. அதனாலேயே அவங்க சமோசா செய்ய ட்ரை பண்ண மாட்டாங்க வீட்டில். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இனிமேல் தினமும் சமோசா செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடை தான் இன்றைக்கி நான் உங்கள் வீடியோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு தேய்க்காமல் சமோசா சீட் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஜல்லி கரண்டியை வச்சு எப்படி சூப்பராக வந்து சமோசா ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சமோசாவுக்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் தாங்க சமோசா செய்ய போகிறேன். கோதுமை மாவில் செய்யும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. மைதா விட கோதுமை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு தான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா ஃப ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி விட்டு பிசையலாம். நம்ம சேர்த்துருக்க ஆயில் எல்லா மாவுலையும் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்கலாங்க. ஆயில் வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமோசா நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு தாங்க சேர்க்குறோம். இதுக்கு நீங்கள் சூடான ஆயிலெலாம் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நார்மலான ஆயிலே சேர்த்துக்கிட்டா போதும். ஆயிலை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா பெரட்டி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கெலாம் மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து டைட்டாகவும் இருக்க வேணாம், ரொம்ப லூஸாகவும் இருக்க வேணாம். நம்ம நார்மலாக பிசைகிற மாதிரியே சாதாரணமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு மாவு எல்லாத்தையும் ஒன்றா திரட்டிட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து இன்னும் நல்லா சா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு பதம் இருந்தால் போதும். இப்போ இதுக்கு மேலேயும் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுடலாங்க. அதிக நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஊறினா போதும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே போல் ஒரே ஒரு கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன். ஸ்டஃபிங் நம்ம வந்து வதக்கிலாம் செய்ய போகிறது இல்லைங்க. எப்போவுமே வந்து சமோசாவுக்கு நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, அதுவும் வெங்காய சமோசாவுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா வதக்கக்கூடாதுங்க. நம்ம அப்படியே பச்சையாக தான் வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிற சமோசா மாதிரியே இருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கேரட்டையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட சிக்கன் மசாலா இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கரம் மசாலா மட்டுமே போதுங்க, அது மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கடைசியாக ஒரு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. அதுதான் வந்து இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவல் தாங்க. உங்ககிட்ட வெள்ளை அவல், செவப்பு அவல், எந்த அவல் இருக்கோ அதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக அந்த ஸ்டஃபிங்கை வந்து வெளியே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணீர் விட ஆரம்பிச்சிருங்க. அதை அதோட நம்ம சமோசாவுக்கு ஸ்டஃபிங் வைக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி அவல் சேர்த்து வைக்கும் போது எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலுமே அது தண்ணீர் விடாதுங்க. நம்ம எப்படி வச்சுருந்தோமோ அப்படியே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து சமோசாவுக்கு ஸ்டஃபிங் செய்யும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எதுவுமே சேர்க்கல, அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து ஊறி இருக்குங்க. இப்போ ஒரு தடவை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதுலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு உருண்டை பிடிப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான். ஆனால் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. சப்பாத்திக்கு வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக உருண்டை பிடிப்போம். அதில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். இந்த சைஸ்க்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஜல்லி கரண்டி தாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட ஜல்லி கரண்டி, அதாவது எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஜல்லி கரண்டி வந்து இருக்கும். இப்போ இந்த கரண்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை ஒன்று மேலே வச்சுட்டு இந்த மாதிரி கைகளால் வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஜல்லி கரண்டி அடியில் ஓட்ட வழியாக வெளியே மாவுலாம் வந்துருங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட லேயர் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கணுங்க. ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட சென்டரில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்கை வந்து கொஞ்சமாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதோட ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து இந்த மாதிரி மடக்கிக்கலாம். அதாவது சமோசா ஷேப்பில் வந்து நம்ம மடக்கிக்கலாம். நான் எப்படி க மடக்கிறேன்னு வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி மடக்கி விட்டு அப்படியே மாவு வந்து அப்படியே பிடிச்சி விட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கோங்க ஒன்றோட ஒன்று. இப்போ இதோட அடிப்பாகத்துலேயே வந்து இந்த மாதிரி மடக்கிடலாம். அதாவது நம்மளுக்கு சமோசா ஷேப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து திருப்பி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஜல்லி கரண்டி ஓட்டை வழியாக நம்ம வச்சு செஞ்சதுனால எப்படி வந்து இதுவே இதுவுமே வந்து ஒரு டிசைன் மாதிரி நம்மளுக்கு ஆயிருங்க. உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ இதே போல் இன்னொன்றுமே நான் வந்து ரெடி பண்ணி காட்டுறேன். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் நல்லா தின்னாக வந்து தட்டி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சமோசா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக தட்டிட்டீங்க அப்படின்னா சமோசா வந்து கொஞ்சம் ஹார்டாயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மடக்கி விட்டு ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை மாவு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு எண்ணெயில் போடும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது ரெண்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க சமோசா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா சமோசாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கே இதோட டிசைனே வந்து அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி சமோசா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருவாங்க. இப்போது நம்ம சமோசாக்களை பொரிச்சு எடுத்துடலாங்க. ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சுட்டிங்கன்னா வெளியே கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாதுங்க. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு சமோசாவாக போட்டுக்கலாம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சமோசாவை போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்ததுனால ஒரு நாலு சமோசா வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோன்னா நம்ம எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம கடையில் வாங்குகிற சமோசா மாதிரியே பர்ஃபெக்டாக, அதை விடவும் இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக, அதாவது அந்த டிசைன்லாம் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போதே இன்னுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான சமோசா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்காக ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டு மாவுலாம் பிசைஞ்சு திரட்டி அதுக்கப்புறம் அதை தோசைக்கல்ல போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம சமோசா சீட் ரெடி பண்ணி ஸ்டஃபிங் வச்சு போட்டு எடுக்கிறதுக்கு விடவும் இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு சமோசாவாக பார்க்கும்போதே தெரியும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். அது வந்து ஒரு டிசைன் மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சமோசா வந்து இது வரைக்கும் யாருமே வந்து செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இது வந்து சூப்பரான ஒரு ஐடியாங்க. உங்களுக்கு சமோசா செய்ய தெரியல அப்படின்னா கூட இந்த மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ரொம்பவே ஈஸியாயிரும். இப்போ உங்களுக்கு நான் புட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நம்ம கடையில் வாங்குகிற சமோசா போலவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்லேயும் வந்து எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. நம்ம மைதா மாவில் செய்கிறத விடவும் கோதுமை மாவில் செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியும் கூட. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். தினமும் வந்து இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுவும் இது நோன்பு டைம் அப்படிங்கிறதுனால இஃப்தார் டைமில் கூட டக்குன்னு நம்ம இந்த ரெசிபி செஞ்சு நோன்பு திறந்துக்கலாங்க. இதுக்காக நம்ம கடையில் சமோசா வடைலாம் வாங்கி நோன்பு திறக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நிமிஷத்தில் நம்மளே வந்து ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் சமோசா ரெடி பண்ணது வந்து பெரிய ஜல்லி கரண்டிங்க. அந்த ஜல்லி கரண்டியில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நான் ரெடி பண்ண அளவுக்கு சமோசா வந்து இருக்கும். நீங்கள் அதை விட இந்த மாதிரி சின்ன ஜல்லி கரண்டிலையும் ரெடி பண்ணலாம். இதில் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மினி சமோசா மாதிரி கிடைக்குங்க. உங்ககிட்ட எந்த ஜல்லி கரண்டி இருக்கோ அதை வச்சு நீங்கள் குட்டி சமோசாவா இல்லை பெரிய சமோசாவா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.